வெட்கக்கேடு. எல்லாரும் சொல்றாங்க ஆறு மணிக்கு மேல வெளியே வரமாட்டான் வெளியே வரமாட்டான்னு. விஜய்க்கு வெக்கமான சூடு சொரண ரோசம் இருந்ததுன்னா வந்து காட்ட வேண்டாமா? பிறந்த நாள் அன்னைக்கு கூட தன்னை பார்க்கறதுக்கு கை குழந்தையோட வந்த ரசிகர்களை கூட பார்க்காம, ஒரு வாய் சோறு போடுவோன்னு இல்லாம, பார்த்து கை காட்டாம, ச்சே, எல்லாம்.
ஆறு மணிக்கு மேல விஜய் வெளில வருவானா? ஆறு மணிக்கு மேல விஜய் வந்து எந்த ரசிகர் மன்ற குஞ்சு அவனா அவனை பார்த்துருக்கானா, பேசியிருக்கிறானா?
பகல்லையே பனையூர் தாண்டி வரமாட்டேன்றாரு.
பனையூரை தாண்டி வர்றது வேற விஷயம். ஆறு மணிக்கு மேல வெளில வர மாட்டான்.
ஏன் அந்த ஆறு மணிக்கு மேல என்ன என்ன விஷயம்
அது பெரிய ரகசியம், அது ரகசியம் ஆமா ஆமா.
வெளியே சொல்ல முடியாத ரகசியம்ன்றீங்க.
இப்ப கூட பாத்தீங்கன்னா விஜயோட பிறந்த நாளுக்கு போய் எல்லாம் வீட்டுல காத்து கிடக்குறான். ஆனா அவன் எங்க போறான்னா தன்னுடைய வப்பாட்டி வீட்டு திரிஷா வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அங்க போய் நாயை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கான். ஆனா அதே மூணு மணிக்கு திரும்பி வரான். அந்த ரசிகர்களை பார்க்கவே இல்லை. அவனுக்கு மக்களுடைய அன்பு தெரியாதுங்க, மரியாதை தெரியாது. அவன் மக்களோட மக்களா அவன் நிக்க மாட்டான். மக்களுக்கான போராடினதும் கிடையாது. அதனுடைய பரிணாமம் தெரியாம சில பேர் போய் அவன்கிட்ட அலைஞ்சிட்டு கிடக்குறான். அதான் உண்மை.